ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நமது இளந்தலைவருக்கான பிறந்த நாள் விழா. ஒரு மிகச்சிறிய வயதில், இளம் வயதில் இன்றைக்கு இந்திய திருநாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் தனது செயலால், ஆற்றலால், அறிவால் இன்றைக்கு இந்தியாவின் கவனத்தை ஈர்த்திருக்கின்ற இளம் தலைவர் அவர்களுக்கு நாம் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த பிறந்த நாள் விழாவிற்கு சிறப்புரையாக விழா பேருரையாற்ற நமது தஞ்சை மண்டலத்தினுடைய தலகர்த்தராக இருக்கிற ஐயா கோசி மணிவழியில் இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இருக்கின்ற கல்வி நிறுவனங்களில் முன்னின்று பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கான உயர்கல்வி தரக்கூடிய அந்த உயர்ந்த பொறுப்பினை தமிழக முதலமைச்சர் தந்தார். இன்றைக்கு அமைச்சரவையில் மிகச்சிறந்த அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்கள். அவரை பார்க்கின்ற பொழுது நாங்கள் வியந்து போவது உண்டு. இந்த இயக்கத்தில் அவருடைய அயராத உழைப்பு மட்டுமல்ல, அவருடைய சிரித்த முகம், யாரிடத்திலையும் நான் கோபப்பட்டு பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட அவரிடத்திலே நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் சொன்னார், நானும் தொகுதிக்கு போவேன், நிர்வாகிகளை பார்ப்பேன், நம்ம ஏற்றுக்கொள்ளவர்களும் இருப்பார்கள், எதிர்ப்பவர்களும் இருப்பார்கள், அனைவரையும் தட்டி கொடுத்து அரவணைத்து செல்வேன் என்று. அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய மிகச்சிறந்த நிர்வாகியாக, மிகச்சிறந்த அமைச்சராக நமக்கு கிடைத்த மாணிக்கம் தான் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இங்க இருக்கின்ற நமது மு.க. ராமகிருஷ்ணன், இங்க எல்லாரும் சொன்ன மாதிரி அவருடைய கொள்கை பற்றின் காரணமாக இந்த புதுக்கோட்டை ஒன்றிடத்தில் கூட்டம் நடத்தினாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒரு மாநாட்டை போல மிகச் சிறப்பாக நடத்தக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற மிகச்சிறந்த ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள். நானும் ஒன்றிய செயலாளர் தான். அவரை பார்த்து நான் பொறாமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சிறந்தவர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக இருந்தார். என்ன சொன்னார், கவிதை என்ன சொன்னார், சட்டமன்ற தேர்தலின் சீட்டு கேட்பார், நாடாளுமன்ற தேர்தலின் சீட்டு வாக்குகள் சீட்டு கேட்பார், அப்படி கிடைக்காதவற்றில் இயக்கப்பணி ஆற்றுவார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டத்தின் மூலமாக நான் சொல்கிறேன், இந்த புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் அறியப்பட்ட நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் அறியப்படுவராக விரைவில் உருவாகுவதற்கு எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்தது முதல் முதலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்படி ஆட்சி பொறுப்பேற்ற தந்தை பெரியார் வழிவந்த பேரறிஞர் அண்ணா 1967 ஆட்சி பொறுப்பேற்று தாய் தமிழ் மண்ணிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட வடிவம் தந்தார். தமிழும் ஆங்கிலத்தையும் ஆட்சி மொழியாக ஒரு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி கொடுத்துவிட்டு இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நீடிக்கும், தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கின்றவை அண்ணாதான் ஆட்சி செய்கிறார் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் அது நடக்குது. ஆனால் அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துகின்ற எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அடிமை திமுக அவர் அடிமை அதிமுக அவர் மாறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தாய்மொழி தமிழுக்கு இன்று மத்தியில் இருக்கின்ற பாஜக ஆட்சி மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து இந்தி திணிப்பின் மூலமாக தமிழ் மொழிக்கு மிகப்பெரிய ஆபத்தை தடுத்து நிறுத்தியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். ஆனால் இன்றைக்கு அதிமுக என்ற அடிமை கூட்டம் இன்றைக்கு இப்படி பாஜகவுக்கு துணை போவதை நாம் எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை தயவு செய்து எண்ணி பாருங்கள். தந்தை பெரியார் வழியில், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வழியில், தலைவர் கலைஞர் வழியில் இன்றைக்கு தளபதி நடத்துகின்ற அந்த ஆட்சிக்கு உறுதுணையாக நம் இளம் தலைவர் இருக்கிறார். 1,30,00,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களிடத்தில் வந்து சேர்கிறார் என்றால் அந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் நமது இளம் தலைவர் மாண்புமிகு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ற இளம் தலைவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம் பிள்ளைகள் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றாலும் சர்வதேச போட்டிகளை நடத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை, சென்னையை மாற்றி காட்டியவர் நமது இளம் தலைவர் அவர்கள். அதே மாதிரி நான் முதல்வன் போன்ற திட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் படித்திருக்கின்ற இளைய சமுதாயத்திற்கு அறிவார்ந்தவர்களாக மாற்றுவதற்கு அயராது பணியாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தலைவர் தான், இளம் தலைவர் தான் அண்ணன் உதயநிதி அவர்கள். இங்க இருக்கின்ற அண்ணன் முனைவர் கோவி செழியன் அவர்களும் நானும் இங்க இருக்கின்ற மற்றவர்களும் இளம் தலைவரோடு 4.5 ஆண்டு காலமாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு, அந்த வாய்ப்பை எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக பார்க்கிறோம். எவ்வளவு இக்கட்டான கருத்தை போய் சொன்னாலும் ஒரு நொடியில் அதை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர் தான் நமது மாண்புமிகு அமைச்சர் இளம் தலைவர், இந்த பிறந்த நாள் விழா காணுகின்ற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ற இளம் தலைவர். எல்லாரும் சொல்றார்கள், அவரை பார்த்து இன்றைக்கு பயப்பட தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு கொள்கை வாரிசு நமக்கு கிடைத்திருக்கிறார் அண்ணன் உதயநிதி அவர்கள். அதுதான் கலைஞருடைய மறுவடிவமாக அவரை பார்க்கிறோம். இளைய கலைஞராக நமக்கு காட்சி தருகின்ற அண்ணன் உதயநிதி அவர்கள் திருவண்ணாமலையில் 1,30,000 இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்களை, சமூக நீதி கருத்துக்களை ஏற்று நடக்கின்ற அவருக்கு இளைய பெரியார் என்று பெயர் சூட்டினோம். அது சாலச் சிறந்தது. இன்னும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பெரியாருடைய கருத்துக்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டை இந்தியாவின் மிகச்சிறந்த மாநிலமாக தலைவர் மாற்றியிருக்கிறார். அது எடுத்து செல்லக்கூடிய மிகச்சிறந்த தலைவராக நமது அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளங்குகிறார். நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இளைய தலைமுறையின் ஆற்றலையும் புதிய சிந்தனைகளையும் தாங்கி இவர் தமிழ்நாட்டு இளைஞரின் பிரதிநிதியாக, அவர்களின் கனவு மொழியாக, துடிப்பான நம்பிக்கையின் கதிராக வந்திருக்கிறார். ஓய்வெடுக்க விரும்பாத கடல் அலையை போன்றவர். ஒவ்வொரு நாளும்.